உங்கள் நண்பர் வெளிநாட்டு இலக்கத்திலிருந்து அழைத்து உங்களுக்கு வந்த பின்கோடை கேட்டார்தானே? தன்னுடைய இலக்கம் வேலை செய்யாதபடியால் உங்கள் இலக்கத்தை கொடுத்ததாக ஏதாவது கதை சொன்னாரா? அனுப்பிய பின்னர் தானே உங்களுக்கு புரிந்தது நீங்கள் அனுப்பியது உங்கள் வங்கியிலிருந்து வந்த பின் இலக்கத்தை என்று. சரியாக ஞாபகத்தில் வைத்திருங்கள். வேறு ஒருவரின் கணக்கிற்கான பின்கோடை இன்னொருவரின் தொலைபேசிக்கு அனுப்ப முடியாது. இத்தகைய மோசடிகளை நாம் சோஷியல் என்ஜினியரிங் என்று அழைப்போம். சோஷியல் என்ஜினியரிங் என்ற மூலோபாயத்தை பயன்படுத்தும் மோசடியாளர்கள் செய்வது உங்களை தவறாக வழிநடத்தி அல்லது உங்களை ஏமாற்றி உங்கள் தனிப்பட்ட ரகசிய தகவல்களை பெற்றுக்கொள்வதுதான். அதற்கு அதிகமாக பயன்படுத்தும் திட்டங்களை நாம் ஃபிஷிங் என்றே அறிகிறோம். அதன் போது இடம்பெறுவது உத்தியோகபூர்வ பேஜ் போன்று அடையாளப்படுத்திக் கொண்டு இமெயில் அல்லது மெசேஜ் ஊடாக உங்களை ஏமாற்றி லிங்க் ஒன்றை கிளிக் செய்ய சொல்லி உங்களது தனிப்பட்ட தகவல்களை உங்கள் மூலமாகவே பெற்றுக்கொள்வதாகும். அச்சப்பட வேண்டாம். சோஷியல் என்ஜினியரிங் ஊடாக மோசடியாளர்கள் உங்களை அச்சப்பட வைக்கவே முயற்சி செய்வார்கள். உங்களது தனிப்பட்ட மற்றும் ரகசிய தகவல்களை எவருக்காவது வழங்க முன்னர் அவர்கள் உண்மையாகவே குறித்த நபர்களா அல்லது நிறுவனங்களா என்பதை உறுதிப்படுத்துங்கள். எப்போதும் உத்தியோகபூர்வ பக்கம் மற்றும் அவர்கள் அனுப்பும் மெசேஜ்களில் உள்ள தகவல்களை சந்தேகமின்றி உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் பெரும்பாலும் உங்கள் வங்கி அட்டையின் பின்புறத்தில் உள்ள CVV இலக்கத்தை கேட்பதற்கு இடமுண்டு. அவர்கள் உங்கள் பணத்தை திருடுவதை தவிர வேறு எதற்கும் அந்த இலக்கத்தை கேட்க மாட்டார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பாஸ்வேர்ட் அல்லது தனிப்பட்ட தகவல்களை வழங்க முன்னர் இணையதளத்தின் முகவரி உத்தியோகபூர்வ முகவரியா என்பதை கட்டாயம் உறுதிப்படுத்துங்கள். உங்கள் கணக்கின் பாதுகாப்பு தன்மையில் சந்தேகம் நிலவுவதாக தோன்றினால் உடனடியாக பாஸ்வேர்டை மாற்றுங்கள். முதலில் நீங்கள் சமூக ஊடகத்தில் அல்லது வேறு கணக்குகளுக்கு பயன்படுத்தும் பிரதான இமெயில் பாஸ்வேர்டை மாற்றுங்கள். உங்கள் வங்கிக் கணக்கு, கிரெடிட் கார்டு அறிக்கை மற்றும் ஏனைய கணக்குகள் தொடர்பாக எப்போதும் கவனமாக இருங்கள். சந்தேகத்திற்கிடமான அல்லது உங்கள் அறிவுக்கு எட்டாத ஏதாவது கொடுக்கல் வாங்கல்களை நீங்கள் கண்டால் அதனை வங்கிக்கு அறிவியுங்கள். சந்தேகம் நிலவினால் கார்டை முடக்குங்கள். உங்கள் நிறுவனம் இத்தகைய தாக்குதலை எதிர்கொண்டிருப்பதாக அறிந்தால் நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்பம் அல்லது பாதுகாப்பு அதிகாரியின் ஆலோசனையை பெறுங்கள். அவர்கள் அது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை செய்வார்கள்.